ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் கண்டென்ஸ்ட் மில்க்கோ ஃப்ரெஷ் க்ரீமோ யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு பலாப்பழ ஐஸ்கிரீம் கடையில் வாங்குகிற அதே டெக்ஸ்டரோட டேஸ்ட்டோட எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் பாலெல்லாம் எடுத்துக்கோங்க. நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பால் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போது ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இருக்கட்டும். பால் நல்லா பாயில் ஆகிட்டு இருக்குது. இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை சேர்த்துக்கோங்க. ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடியில் இல்லைன்னா கெட்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை லோவாகவே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக திக்காகி இருக்குது. அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை வந்து பலாப்பழத்தோட இனிப்பை பொறுத்து நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. பாலோட அளவு பாதியாக வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. ஸ்பூனில் நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு லேயர் வரும். இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. நான் இன்றைக்கி 12 பலாப்பழ சோளை எடுத்திருக்கேன். விதையை எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா அரைச்சிக்கோங்க ஃபைன் பேஸ்ட்டாக. அரைச்ச அந்த பலாப்பழ பேஸ்ட்டில் 2 டேபிள் ஸ்பூன் பாலாடை சேர்த்துக்கோங்க. பாலாடை இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பால் நல்லா ஆறிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி அளவு பால் சேர்த்துக்கோங்க. இதே நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. மீதி இருக்க பாலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மறுபடியும் ஒருக்கா நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. பவுலில் நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. ஃப்ரீசரில் ஒரு 3 ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. ஹவர்ஸ் ஆகிட்டு இப்போ இதை எடுத்து மறுபடியும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஸ்மூத்தாக செட் ஆகி கிடைக்கும். பிளெண்ட் பண்ண மிக்சரை ஒரு பவுலில் மாற்றிட்டு மறுபடியும் ஒரு 8 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. 8 ஹவர்ஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்மளோட பலாப்பழ ஐஸ்கிரீம் சூப்பராக செட் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் எடுத்துக்கோங்க. விருப்பப்பட்டால் மேலே டெக்கரேஷனுக்கு பொடியாக கட் பண்ண பலாப்பழமோ சாக்லேட்டோ பிஸ்தாவோ சேர்த்துக்கோங்க. இது சாப்பிடும்போது நம்ம கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டோட ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.